ம்.
ம். எல்லாருக்கும் வணக்கங்க. நான் தான் வந்து அங்காள பரமேஸ்வரி கோயில் பூசாரிங்க. இந்த கோயில் வந்து எப்படி உருவாச்சு அப்படின்னா, கோயில் உருவாகி பத்தொம்பது வருஷம் ஆகுது. ஃபஸ்ட்டு வந்து என்னுடைய சொப்பனத்தில் இந்த அம்மா வந்து நான் உன் இடத்துல வந்து உக்காரண்டா, எனக்கு பணிவிடை செய்யுங்க அப்படின்னு கேட்டுச்சு. நானே நம்பலை. ஒரு வாரம் டைம் கேட்டேன். என்னுடைய குலதெய்வத்தில் போய் நான் கேட்குறேன். அன்னமார் தெய்வம் எனது குலதெய்வம். அந்த தெய்வத்தில் போய் நான் வாக்கு கேட்டேன். வாக்கு கேட்கும் போது நீ எடுத்து கட்டி செய்டா, நான் உன் கூட துணை இருக்கிறேன் அப்படின்னு என்னுடைய குலதெய்வம் அன்னமார் சாமி சொல்லுச்சு. அதுக்கு பிற்பாடு வந்து மக்காவது திங்கக்கிழமை பத்து பேர் வரவங்க எல்லாம் ஒரு ஐநூறு டிக்கெட் இருக்குது. இந்த காட்டில் வந்து நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்த்தாங்க, இந்த சாமி உருவாச்சு அப்படின்னு. நான் வந்து அவங்க எல்லாரும் ஆளுக்கு பத்து பத்து ரூபா போட்டு ம மணித்தட்டம், எனக்கு வேஷ்டி துண்டு எல்லாம் புதுசாக அவங்களே எடுத்துகிட்டு வந்து கொடுத்து இந்த சாமியை படசாமி அப்படின்னு கேட்டாங்க. நான் குலதெய்வத்துலேயும் வாக்கு கேட்டு, தாரமங்கலத்தில் ஒரு இடத்துல போய் வாக்கு கேட்டு, பொட்டுநேரியில் போய் ஒரு இடத்துல வாக்கு கேட்டு, மூணு இடம் ஒரு தபாவுக்கு மூணு தபா கேட்கணும், ஒரு சாமி காரியத்தில் இறங்கி செய்கிறோம் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு போய் மூணு இடத்துல கேட்கங்காட்டியும் மூணு இடமும் ஒரே மாதிரி எனக்கு சொல்லுச்சு, இறங்கி செய்டா கூட துணை இருக்கிறோம் அப்படின்னு. அதுக்கு பிற்பாடு நான் வந்து மக்கள் கையிலேயே இந்த வேஷ்டி வாங்கி கட்டிக்கிட்டு, காய் வேஷ்டி வாங்கி கட்டிக்கிட்டு, அதுக்கு பிற்பாடு நான் மணித்தட்டத்தை எடுத்து அடித்தேன். அந்த மணித்தட்டம் ஒரு வாரம் டைம் கேட்டால் அந்த ஒரு வாரம் நைட் பகல் என் மனசில் வந்து இந்த காதில் ரெண்டு காதுலேயும் வந்து மணி சத்தம் யோசை அடிச்சுக்கிட்டே இருந்தது. நான் வந்து என்னடா இப்படி அடிச்சிட்டு இருக்குதுன்னா நைட்லேயும் தூங்க மாட்டேன், பகல்லையும் தூங்க மாட்டேன், உக்காந்துக்கிட்டே தான் இருப்பேன். அந்த மணி எடுத்து கையில் அடித்ததுக்கு பிற்பாடு அந்த மணி சத்தம் எங்கே போச்சுன்னு தெரியல. அது ஆயாலோடைய லீலை தான் எனக்கு என்னன்னு தெரியல. அதுக்கும் பிற்பாடு வந்து இந்த கோயிலுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பத்தஞ்சு பச்சை பந்தல் தான் ஃபஸ்ட்டு போட்டு விட்டுருந்தோம். அதுக்கு பிற்பாடு வந்து காசு பத்தஞ்சு வருமானம் வந்துச்சு. நாலு பக்கமும் நாலு போஸ்ட்டு போட்டு இதை முன்ன மேலே ஏற்றணும். அதுக்கு பிற்பாடு உத்தரவு, நான் மூலஸ்தானம் அந்த இடத்துல உட்காரண்டா பின்னாடி அப்படின்னு உத்தரவு கொடுத்துச்சு. அந்த மூலஸ்தானத்துக்கு ரூம்பு போட்டு மூலஸ்தானத்தை கொண்டாந்து உட்கார வச்சோம். அதுக்கு பிற்பாடு பெரியாண்டிச்சி வந்து நான் இந்த இடத்துல உட்காரண்டான்னு எனக்கு உத்தரவு கொடுத்துச்சு. அப்புறம் அதுக்கு பிற்பாடு கோயில் கட்டி பெரியாண்டிச்சி அந்த இடத்துல பதி போட்டோம். அதுக்கு பிற்பாடு பெரியாண்டவர் வந்து நான் உட்காரண்டா அந்த இடத்துல அப்படின்னு உத்தரவு கொடுத்துச்சு. அதுக்கு பிற்பாடு வந்து அந்த பெரியாண்டவருக்கு பதி தான் இருக்குது, இன்னும் கோயில் வேலை ஆரம்பிக்கலை, இப்போ ஆரம்பிக்கலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அந்தாண்ட வந்து நாகக்கண்ணி நான் இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கிறேன், வர மக்களுக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்குறேன், முகூர்த்தம் கூடாதவங்களுக்கு முகூர்த்தம் அமைச்சு வைக்கிறேன் அப்படின்னு நாகக்கண்ணி அந்த இடத்துல வந்து ஒரு மரத்தை கிட்ட உக்காந்துருக்குது. அந்த மரம் வந்து புதுமையான மரமாக இருக்குது. இலை வந்து நல்ல பாம்பு மாதிரியே இருக்குது.
அந்த இடத்துல வந்து நாகக்கன்னி கோயில் உருவாகுது. அது இன்னும் கட்டலை. இந்த ரெண்டு கோயிலும் இப்போ வேலை ஆரம்பிக்கலான்னு மனசில் உத்தரவு கொடுத்துருச்சு. ஆரம்பிக்கலான்னு மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். இந்த இடத்துக்கு வந்து எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இந்த இடத்துக்கு வந்து வேண்டித்தலை வச்சாங்களா நிறைவேறுது. தேடிக்கிட்டு வந்து பத்தஞ்சு காசு கொடுக்குறாங்க. அதை வாங்கி தான் நான் வேலை செய்கிறேன். நான் ஆயாகிட்டே ஃபஸ்ட்டு என்ன உத்தரவு வாங்கிட்டேன் அப்படின்னா, ஆயா நான் ஒருத்தர் போய் காசு கேட்க மாட்டேன், நான் கோயில் கட்டுறேன் காசு கொடுன்னா கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு கேட்டதுக்கு, டேய் நான் சம்பாரித்து கொடுக்குறேன், நீ எனக்கு மணி அடிறான்னு சொல்லிச்சு, உத்தரவு கொடுத்துச்சு. நான் அது மாதிரி மணி அடிச்சுக்கிட்டு இருக்கிறேன், ஆயால் படைச்சிக்கிட்டு இருக்கிறேன். மக்களாக வந்து கும்பிட்டு வேண்டித்தலை வச்சு நிறைவேறுறது. அவங்களா தேடிக்கிட்டு வந்து கொடுக்குறாங்க பத்தஞ்சு. அதை வாங்கி தான் டைல்ஸ் எடுத்து போட்டிருக்கிறோம். கோயில் இத்தனி கோயிலும் கட்டியிருக்கிறோம், விநாயகர் கோயில் கட்டியிருக்கிறோம். வந்து வர வருமானத்தை வச்சு தான் நான் செய்கிறேன். நான் வந்து யாருக்கிட்டையும் நோட்டை எடுத்துகிட்டு போய் நூறு கொடு, ஐநூறு கொடு, ஆயிரம் கொடுன்னு நான் கேட்க கிடையாது. மக்களாக தேடிட்டு வந்து அவங்க காரியம் நிறைவேறினா சந்தோஷமாக கொண்டாந்து கொடுக்குறாங்க. அதை வச்சு தான் நான் வேலை செய்கிறேன். வர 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 கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். இவ்வளோ தூரம் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் ரெண்டு கோயிலை கட்ட வேண்டியது இருக்குது, அதுவும் கட்டணும். இது மாதிரி வந்து நிறையா பேர் வேண்டித்தலை வச்சு பாரு, அந்த சைடு மணி வந்து பன்னெண்டு ஏக்கரா விற்காமல் இருந்து அந்த பன்னெண்டு ஏக்கராவும் வந்து மூணு மாதம் நான் விற்று கொடுக்குறேன், நீ வந்து அப்படி அப்படின்னு சொல்லிச்சு வாக்கில். கேட்டு போய் ரெண்டு மாதம் இருபத்தெட்டாவது நாள் வந்து வியாபாரம் ஆயிடுச்சு. எட்டு கோடி ரூபாய்க்கு வியாபாரம் ஆயிடுச்சு. அவங்க ஃபஸ்ட்டு வாங்கின அட்வான்ஸில் எனக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க சேலம் செவ்வாப்பேட்டைக்கு. இங்கேருந்து செவ்வாப்பேட்டைக்கு போனேன். பதினஞ்சாயிரத்து ஐநூறுரூவாய்க்கு அந்த கரண்டில் அடிக்கிற மணியும் ரெண்டு சிலம்பும் எடுத்து கொடுத்து விட்டாங்க. அப்புறம் கொண்டாந்து ஆயாளுக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து பூசை பண்ணி அவங்களே எடுத்து ஃபிட் பண்ணி விட்டு போயிட்டாங்க. அப்புறம் வந்து இன்னொரு இடத்துல ஏழு ஏக்கரா விற்க வேண்டியது இருந்துச்சு மேச்சேரியில். அவங்க வந்து வேண்டித்தலை வச்சுட்டு போனாங்க. ஆறு மாதத்துல விற்று கொடுக்குறேன்னு உத்தரவு கொடுத்துச்சு. அஞ்சு மாதம் முடியறதுக்குள்ளே அந்த நிலத்தை விற்று கொடுத்துருச்சு. அவங்க கொண்டாந்து டைல்ஸ் எடுத்துக்கா சாமி பத்தாயிரத்து ஒரு ரூபா கொடுத்தாங்க. அதே மாதிரி ராசிபுரத்து பக்கத்தில் மல்லூர்லேருந்து ஒருத்தர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கோயிலுக்கு வரும்போது கிழிஞ்ச லிங்கி கிழிஞ்ச சர்ட்டை தான் போட்டுட்டு வந்தார். வந்து கடகடன்னு கண்ணு தண்ணி விட்டார் இந்த இடத்துல உட்காந்து. ஏன் சாமி அப்படின்னு கேட்டேன். என்னுடைய லைஃபு நான் மாஸ்டராக தான் கடைக்கு போயிட்டுருக்கிறேன் ஐநூறுரூவா கூலிக்கு, இதுக்கு மேலே வந்து நானும் ஒரு ஹோட்டலை வச்சு நடத்த முடியுமா அப்படின்னு கேட்டார். ஆயாக்கிட்ட வாக்கு கேட்டேன். நீ வச்சு நடத்துடா, நான் உனக்கு நல்ல வருமானத்தை கொடுக்குறேன்னு உத்தரவு கொடுச்சு. அதே மாதிரி போய் வச்சு நடத்துகிறாரு. இன்றைக்கி நாலரை வருஷம்தான் ஆகுது. எல்லா பேங்க்லேயும் அக்கௌண்ட்டு, ஏழு இடத்துல பிளேட் வாங்கி போட்டிருக்கிறாரு. வீட்டில் வந்து நல்லா பணமாக விளையுது. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னுட்டு அவர் வந்து டே சனங்க வந்து சாப்பிட்றதுக்கு மூணு டேபிள் எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கிறாரு. எட்டாயிரத்தி ஐநூறுரூவா போட்டு அடுப்பு, டபுள் அடுப்பு, ஐம்பது கிலோ அரிசி ஒட்டுக்கா வச்சு கூட வடிக்கலாம். அது மாதிரி கொண்டாந்து ஆயாளுக்கு போட்டிருக்கிறாரு. இது வந்து இந்த இடத்துக்கு வரவங்க எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தீர்வாகுது, தேடிக்கிட்டு வராங்க.
அவங்க தே அவங்களா மனமாற சந்தோஷமாக கொண்டாந்து கொடுக்குற காசை வச்சு தான் இந்த கோயிலுக்கு வேலை செய்கிறோம். நாங்கள் போய் யாரையும் இவ்வளோ கூட அவ்வளோ கூடன்னு கேட்குறது கிடையாது. அதே மாதிரி வாக்கு பார்த்தாலும் நீங்கள் இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்கன்னு நாங்கள் கேட்குறது கிடையாது. அவங்க மனசில் பட்டால் பத்தும் வைப்பாங்க, இருபதும் வைப்பாங்க, ஐம்பதும் வைப்பாங்க, நூறும் வைப்பாங்க, ஐநூறும் வைப்பாங்க. இது மாதிரி அவங்க மனசுக்கு என்ன படுதோ அதை வைப்பாங்க. அதை எடுத்து நான் ஆயாளுக்கு பத்து விஷயம் கற்பூரம் பூசை செலவு பண்ணிட்டு வந்து பூசை பண்ணிகிட்டு இருக்கிறோம். பரிகாரம் பண்ணுறதுனா ஏதோ என்ன பரிகாரம் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்தாப்படி பத்தஞ்சு வாங்கி அந்த பரிகாரத்தை பண்ணி பூசை செலவு பண்ணிட்டு வந்து பண்ணி அனுப்பிச்சி விட்றோம். எப்பேற்பட்ட காற்று பிரச்சனையாக இருந்தாலும் தீர்வாகுது. பிள்ளைங்களுக்கு வந்து வயசு பிள்ளைங்களுக்கு பயந்த குணம் இருந்தால் பெரிய அனுசி முன்னாடி உட்கார வச்சு மஞ்சள், குங்குமம், திருமஞ்சனம், பத்தி, கற்பூரம், எலுமிச்சம்பழம் இது எல்லாம் வாங்கிட்டு வந்து கோழி சாவல் ஒன்று, சாம பூசணிக்காய் இதையெல்லாம் கொண்டாந்து மூவிலங்கு, காதோல கருமணி இதையெல்லாம் வச்சு அந்த இடத்துல வந்து பூசை செஞ்சு அனுப்பிச்சி விட்டா திருப்பி அவங்க தலைக்கட்டுக்கே அந்த பொண்ணை வந்து பிடிக்கிறதில்ல, அவங்க குடும்பத்துக்கும் அந்த காற்று மோதுறதில்ல. இது மாதிரி நிறைய செஞ்சுக்கிட்டு போகிறாங்க. அந்த மரத்தில் வந்து நாக மரத்தில் வந்து கல்யாணம் ஆகாத இருக்கிறவங்க வந்து அந்த மரத்தில் கங்காணம் கட்டினாங்களாக்கா உடனே அவங்களுக்கு எந்த தோஷம் இருந்தாலும் சரி முகூர்த்தம் கூடிக்குது. குழந்தை இல்லாத இருக்கிறவங்க வந்து அந்த மரத்தில் தொட்டில் கட்டினாங்களாக்கா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகுது. அதாவது இருபத்தெட்டு குழந்தை இது வரையிலும் பத்தொம்பது வருஷத்துக்குள்ளே இருபத்தெட்டு குழந்தை பிறந்திருக்குது இந்த இடத்துல வந்து வேண்டித்தலை வச்சு. இது மாதிரி வந்து நிறையா பேர் நிறையா காரியத்துக்கு வந்து வேண்டித்தலை வைக்கிறாங்க, நிறைவேறுது, தேடிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதை வாங்கி தாங்க நாங்கள் வேலை செய்கிறோம். இந்த இடத்துல உட்காந்து நாங்கள் ஆரடம் அருள்வாக்கு ஆயா உத்தரவு கொடுத்து இப்படி இப்படி செய்யடா, மக்களுக்கு தெரிய வைக்கிறேன், பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு எனக்கு உத்தரவு கொடுத்து சொப்பனத்தில் சொல்லுச்சு. அதுக்கு பிற்பாடு தான் நான் போய் சேலம் பெரிய மாரியம்மன் கோயிலில் வந்து இந்த பலவரை வாங்கிட்டு வந்து வாக்கு கேட்டு நாற்பத்தெட்டு நாள் இந்த பலவரை வந்து பாலில் பன்னீரில் ஊற வச்சு அந்த மந்திரத்தை படித்து அதுக்கு பிற்பாடு வந்து இந்த இடத்துல நான் உக்காந்தேன். அதாவது பன்னெண்டு பலவரை எடுத்து ஆயா மடியில் வச்சு பூசை பண்ணி அள்ளி போட்டாக்க அந்த பன்னெண்டு நம்பரில் வந்து எந்த நம்பர் உளுந்தா நடக்கும், எந்த நம்பர் உளுந்தா நடக்காது அப்படின்னு ஆறு இடத்துல இருக்குது. அதை படித்து ஆயா வந்து நான் அள்ளி போடுறது மட்டும்தான், நான் நியமிக்கிறது ஆயா தான். இதில் வந்து எந்த பிராடும் பண்ண முடியாது, பித்தலாட்டமும் பண்ண முடியாது. அள்ளி போடுவேன், ஒவ்வொருத்தருக்கும் வந்து நியமிக்கிறது அவ தான். இந்த காரியம் நடக்கும்டா நடக்காதுடா அப்படின்னு நியமிக்கிறது அவ தான். கல்யாணம் ஆகாத இருக்கிறவங்க இந்த இடத்துல வந்து வாக்கு கேட்டு இந்த ஆயா எப்படி சொல்லுதோ அந்த பிரகாரம் போய் பண்ணாங்களாக்கா கல்யாணம் நடந்துடுது.
இது மாதிரி வந்து நிலம் விற்க முடியாதவங்க இந்த இடத்துல வந்து வேண்டித்தலை வச்சு நிலம் விற்று போயிடுது. நிலம் வாங்குறவங்க இந்த இடத்துல வந்து கும்பிட்டு நிலம் வந்து வாங்கலாமா அப்படின்னு நம்ம என்னுடைய பேர் ராசிக்கு நிலம் வாங்கக்கூடிய டைம் இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. ஆயால கேட்டு போய் நிலம் வாங்குறாங்க. உத்தரவு கொடுத்தா வாங்குறாங்க, இல்லைன்னா கொஞ்சம் பொறுத்து வாங்குறாங்க. அதே மாதிரி வந்து நிலம் விற்க வேண்டியதாக இருந்தாலும் வா வந்து கேட்குறாங்க, வாங்க வேண்டியதாக இருந்தாலும் வந்து கேட்குறாங்க. இது மாதிரி மக்கள் வராங்க. இந்த இடத்துல வந்து வாக்கு கேட்டு போய் எந்த காரியமாக இருந்தாலும் செய்கிறாங்க. கரெக்டாக உள்ளது உள்ளபடி சொல்லிப்படுது. இதில் வந்து எந்த பிராடு பெத்தலாட்டமும் கிடையாது. அதாவது லைவில் பார்க்குறவங்க இந்த வாக்கு ஆரோட வாக்கத்தை வாக்கில் வந்து லைவில் கேட்டிங்கனாக்கா ஒரு டைம் கேட்டால் போதும். ரெண்டாவது டைம் அதவே வளைச்சி கேட்டாக்கா ஆயா மாற்றி தான் பேசும். ஒரு டைம் ஃபஸ்ட் டைம் என்ன கேட்குறீங்களா அதுதான் கரெக்டான பதிலாக வரும். அதவே திருப்பி ரெண்டாவது ஆயாவில் கே கேட்கலாம் அப்படின்னு கேட்டிங்களாக்கா ஆயா என்ன நினச்சிக்கோ அப்படின்னா நம்மளவே நீ டெஸ்ட்டு பண்ணுறியா அப்படின்னுட்டு பதில் கரெக்டாக கிடைக்காது, பதில் வராது, மாற்றி தான் பேசும். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதுதான் கரெக்டாக இருக்கும். ஒரு தப்பாவுக்கு மேலே தயவு செய்து யாரும் கேட்காதீங்க. அப்படி கேட்கணும், எல்லா வார்த்தையும் பத்து வார்த்தை இருபது வார்த்தை கேட்கணும் அப்படின்னு நினச்சா நேராக கோயிலுக்கு வாங்க. அரை மணி நேரம்னாலும் சரி உட்காந்து உங்கள் பிரச்சனை எல்லாமே ஆயா இடத்துல நீங்கள் வாக்கு கேட்டுக்கலாம். ஆனால் லைவில் வந்து ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் கேட்குறாங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்ல முடியாது. அதனால் முடிஞ்ச வரையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வார்த்தையாக சொல்லி நாங்கள் முடிஞ்ச வரையிலும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறோம். யாரும் தயவு செய்து ரெண்டாவது தப்பா ஃபோன் பண்ணாதீங்க. ஒரு தப்பா பண்ணி ஒரு வார்த்தை கேட்டால் சரி, அதோடு விட்டுருங்க. நன்றிங்க. அதே மாதிரி இந்த இடத்துக்கு இந்த கோயிலுக்கு வரணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் வரலாம், வெளிநாட்டிலேருந்தும் வராங்க. வந்து திருவா சேலம் வந்து தே சேலம் புது பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஓமலூருக்கு பஸ்ஸு அஞ்சு நிமிஷத்துக்கு மூணு நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இருக்குது. அந்த பஸ்ஸில் வந்து ஓமலூரில் இறங்குனா ஓமலூர்லேருந்து மூங்கிலேரிப்பட்டிக்கு பஸ் இருக்குது. இந்த ஊர் வந்து மூங்கிலேரிப்பட்டி பேர். மூங்கிலேரிப்பட்டி அங்காள பரமேஸ்வரி கோயில் அப்படின்னு இங்கே எல்லாம் விளம்பரம் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் வந்து வரணும் அப்படின்னாக்கா இந்த இடத்துக்கு வரலாம். நீங்கள் ஓமலூர்லேருந்து மூங்கிலேரிப்பட்டி வரத்துக்கு பஸ் நம்பர் வந்து ஓ பதிமூணு ஓ ஒம்பது ஓ ரெண்டு. பக்கத்தில் வந்து சின்ன திருப்பதி இருக்குது. சின்ன திருப்பதிக்கு வந்து வரணும் அப்படின்னா அங்கே வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இருக்குது. அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் நடந்து வரணும், இல்லைன்னா ஆட்டோவில் வரணும். இந்த இடத்துல வந்து இறங்கணுன்னா மூணு பஸ்ஸு தான், மூணு நம்பர் தான். நீங்கள் ஒரு கிலோமீட்டர் நடந்து வரணுன்னாலும் ஆட்டோவில் வரணுன்னாலும் அடிக்கடி பஸ் இருக்குது, எதில் வேணாலும் வரலாம். இந்த இடத்துக்கு அது மாதிரி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா மக்களும் வாங்க, வந்து ஆயால கும்பிடுங்க, சந்தோஷமாக வரம் வாங்கிட்டு போங்க. நன்றி.